வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ பட்டாணி வச்சு பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். நம்மளுக்கு ஒரு சில சமயம் ஃப்ரெஷ் கிரீன் பீஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்காது. அந்த டயத்தில் நம்ம காஞ்ச பச்சை பட்டாணியை நம்ம எட்டு மணி நேரம் ஊற வச்சு நம்ம இந்த பிரியாணி செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பச்சை பட்டாணியில் அதிகப்படியான புரோட்டீன் சத்து இருக்குது. நம்ம ஒரு பட்டாணி கிரேவியாவோ இல்லாட்டி பிரியாணியாவோ இல்லாட்டி ஒரு சுண்டலாவோ குழந்தைகளுக்கு செய்து தரும்போது தேவையான சத்துக்கள் போய் சேரும். இந்த பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். காஞ்ச பச்சை பட்டாணி வந்துங்க எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் ரெண்டு கப் எடுத்திருக்கேங்க. இது அரை கிலோ பக்கம் வரும். இது ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டா சரியா இருக்கும். ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கப் பட்டாணி எடுத்திருக்கேன். இப்போ பிரியாணிக்கு தாளிச்சு விட்டுக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. சிறுதுண்டு பட்டை, நாலு டு அஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய், சிறிதளவு ஜாவித்ரி, சின்னதாக ஒரு பிரியாணி இலை. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்குங்க. வெங்காயம் நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக செவந்து வந்துருச்சுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். இதை பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட ரெண்டு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கி வரக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட மசாலா பொடி சேர்த்திக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட அரை கைப்பிடி புதினா தழை, கால் கைப்பிடி மல்லித்தழை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ ஊற வச்சிருக்கிற பட்டாணி சேர்த்திக்கலாம். இப்போ பட்டாணி கூடவே ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி. இதில் ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் சேர்த்திருக்கேங்க. மூணு கப் தண்ணி சேர்த்திக்கலாம். குக்கரில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம்.
இது கூடவே ஒரு கால் கைப்பிடி புதினா சேர்த்திக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ பட்டாணி பிரியாணி தயாராகிறதுக்குள்ளாருங்க நம்ம தயிர் பச்சடி தயார் செய்துக்கலாம். இப்போ கெட்டி தயிர் ஊற்றிருக்கேன். இது கூட பொடி பொடியாக நறுக்குன வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் அதிகமாக சேர்த்திருக்கனாலங்க சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். இது கூட இது கூட காரமாக இருந்தால் நல்லா இருக்குமேனு ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியிருக்கேன். பொடியாக நறுக்குனா மல்லித்தழை, தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கரில் ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் பட்டாணி பிரியாணி அதற்கேற்ற மாதிரி வெள்ளரிக்காய் வெங்காய தயிர் பச்சடி செய்திருக்கோங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.